ஆஹா பரவாயில்லையே, அதானே
எங்க போகுது? எங்க போகுது? எங்க எங்கிட்டு போகுது?
எனக்கு சொந்தமானது உள்ள போகுதுல போய். கீழைச்சாலூர் குமார் அன்புள்ள ஆடியோஸ், முத்து ஆடியோஸ் அன்புள்ளவங்க எனக்கு அன்பு பளித்து பெருமை சேர்த்துள்ளார்கள். அப்புறம் என் சார்பாக எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி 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 கிடந்த வணக்கம்.
ஏயா போகுது போகுதுன்னு உள்ள வரையில இங்கிட்டு போக வேண்டியானே, இல்ல கம்மாக்கர சைடு போக வேண்டியானே?
எங்க எது போயிருக்கு அதை தேடி தான் நான் வர முடியும். எனக்கு சொந்தமானது உள்ள போயிருக்கு,
உங்க சொந்தமான உள்ளேயும் போல ஒண்ணும் போனங்க.
உள்ளேயும் போல ஒன்றும் போலையா?
ஆமா.
நீங்க சரியா பார்த்துருக்க மாட்டீங்க.
இல்ல இல்ல எனக்கு தெரியாம எதுவும் இல்ல.
நீங்க பார்த்து சொந்தக்காரங்களா இருக்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் பார்த்து தாவி தாவி மறிக்கிற
சரி சரி, என்னை மீறி போக முடியாது உள்ள.
அவ்வளவு பெரிய ஆளா நீங்க?
ஆமா,
பெரிய இந்த இடத்துக்கு நீங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
காவல்காரன்.
காவல் நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா
காவல்காரர்களை என்ன வழி மறிக்கிறீங்க நீங்க?
ஆமா.
வழி மறிச்சானவே வழி மறிச்சா என்ன பண்றது?
அப்படி சொல்லுங்க. அதானே
நீங்க பார்த்தா நல்ல மனுஷன் மாதிரி தெரியுது.
சரி சரி,
நானும் உங்க சொந்தக்காரர் தான், புரியுங்களா? எனக்கு சொந்தமானது உள்ள போயிருக்கு, அதனாலதான் நான் தேடி.
உங்க சொந்தமான உள்ள இல்லைங்க.
நீங்க எப்படிங்க இல்லைன்னு சொல்ல முடியும்?
நான் காவல்காரன், எனக்கு தெரியாம எப்படி உள்ள வரேன்?
பார்த்தது நானு. இங்க வாங்களே, நான் என்ன பார்த்து வந்திருக்கேன் தெரியுங்களா? வெள்ளிமலையில ஒரு மானை கண்டேன். அந்த மானை கண்டன பிடிக்கலாம்னு வருகின்றது. அந்த மானாகப்பட்டது ஓடி வந்தது, ஓடி வந்து உங்க திண்ணவனத்துல உள்ள வந்துருச்சு. அதைத்தான் பிடிக்கலாம்.
ஏங்க மானுவல்ல ஒரு மண்ணாங்கட்டி வரலாங்க உள்ள, சும்மா மல்லுக்கிட்டு வர்றியா?
மானும் இல்ல மண்ணாங்கட்டியும் இல்லையா? மண்ணாங்கட்டி தேவையில்ல, மான் தான் எனக்கு தேவை. நீங்க சரியா பார்த்துக்க மாட்டீங்க.
இல்லைங்க, எனக்கு தெரியாம எப்படிங்க உள்ள வரும்? காவல் நான் காக்குறேன், நீங்க காக்குறீங்களா? நான் தானே காக்குறேன், எனக்கு தெரியாம எப்படி உள்ள இருக்கும்?
நீங்க காவல் காக்குறீங்க, நீங்க பார்க்காம கூட இருந்திருக்காங்க இல்லையா?
இல்ல இல்ல, எனக்கு தெரியாம உள்ள மான் இல்ல,
வேற என்னதான் இருக்கு உள்ள?
அது உங்களுக்கு தேவையில்லை.
தேவையில்லைன்னா அப்புறம் அது எதுக்கு அங்க?
ஏங்க நாங்க இடத்துக்கு சொந்தக்காரங்க, இடத்த காவல் காக்குறோங்க,
எதை நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்க, என்ன காத்துக்கிட்டு இருக்கீங்க?
திணைக்காவலுங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
திணைக்காவல் நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க காக்குறீங்க.
ஆமா.
யார் யாரு? ஒரு ஆள் மட்டுமா?
நானு இல்ல இல்ல இல்ல,
அப்புறம் அங்க வாங்க,
உள்ள ரெண்டு
நல்ல சந்தோஷமா சொல்லுங்க. உள்ள ரெண்டு என்ன இருக்கு? வா.
உள்ள ரெண்டு என்ன இருக்கு?
உள்ள ரெண்டு இருக்கு.
பொம்பளை பிள்ளை மட்டும் வேகமா போய் கட்டி பிடிக்கிற வா. எனக்கு குளிரா இருக்கா இல்லையா?
இல்ல ஆம்பளை எல்லாம் நான் கட்டி பிடிக்கிறது
ஆம்பளையால அன்பா கட்டி பிடிக்கிறது இல்லையா?
கட்டி பிடிக்க கூடாது, அம்பா கட்டி பிடிக்கலாம்.
அன்பா தானே நான் கேட்கிறேன்.
ஆமா,
அம்போட வந்திருக்கேன், அம்பா கேட்கிறேன். உள்ள என்ன இருக்கு?
உள்ள ரெண்டு இருக்கு.
ரெண்டுன்னா
பந்து.
பெருச்சாலியா? சும்மா இருக்கியா நீ? பந்து இருக்கா? என்னையா சொல்ல வர?
உள்ள என் தங்கச்சி இருக்கு.
அப்படி சொல்லுங்க. நான் யார் உங்களுக்கு தெரியலையா?
தெரியலையே.
என்னை நல்லா பாரியா.
நல்லா தானே பாக்குறீங்க.
டேய், எதடா பாக்குற? என்ன முறைன்னு தெரியல எனக்கு.
இல்ல நல்லா பார்க்க சொன்னீங்களே, நல்லா பாக்குறேன்.
தம்பி வேணுமா மச்சான் வேணுமா ஒன்றும் தெரியலன்னு வா. என்னை பார்த்துருக்கல, பக்கத்துல பார்த்து உனக்கு நான் யாரு உனக்கு தெரியலையா?
தெரியலையே.
ஏன் உங்க அத்தை மையன், உங்க மாமன் மையன் வக்கால ஒலியா?
ஒளி அத்தமையனா
எங்க அப்பா யார் தெரியுமா?
யாரு?
சடையாண்டி. எங்க அம்மா சடச்சி. எங்க அண்ணன் தொந்தி வேணே, நான் கந்த வேணே.
ஆத்தி மாப்பிள.
அடே அப்பா அப்பா தானா தெரிஞ்சிருக்குது.
வீட்டுல தங்கச்சி சும்மா இருக்காங்களா?
வீட்டில் இல்லை கொஞ்சம் வே வினையாத்தான் இருக்காங்க.
தங்கச்சி சும்மா இருக்காங்களா?
தங்கச்சி சும்மா இருக்காளாவா?
இல்ல உங்க தங்கச்சி சும்மா இருக்காளான்னு கேட்டு.
உள்ள இருக்கிற அப்புறம் யாரு?
அது ஏன் தங்கச்சி?
அப்புறம் இன்னொன்று,
அது குள்ளி.
அது ஏன் தங்கச்சி உள்ள வச்சுக்கிட்டு அதை தானே வந்ததுலேருந்து கட்டி பிடிச்ச. தெரியாத மாதிரியே இருக்கியா மாப்பிள்ள. இங்கே பாரு, நான் மானெல்லாம் தேடி வரல, உன் தங்கச்சி வள்ளியத்தான் தேடி வந்திருக்கேன்.
சரி,
புரியுதா?
ஒரு ஐநூத்தம்பது ரூபா செலவாகுமே.
ஐநூற்றம்பது ரூபா எதுக்கு?
செலவுக்கு ஏதாச்சும்.
செலவை பற்றிலாம் கவலைப்படாத மாப்பிள்ள.
இல்லை காசை கட்டினா தான் நல்லா விடுவேன்.
காசு கட்டணும் என்னடா டோல் கட்டு காசு கேட்குற மாதிரி கேட்குறியா? காசு கட்டது உள்ள விட முடியுமா? காசு வேணும்னா என்னை பார்த்தாலே மோட்சம். புரியுதா?
பார்த்தா மோச்சம் இல்லை,
ம், பார்த்தா தான் என் மோட்சம். உள்ள போகணும் இப்போ நான்.
உள்ள போக முடியாதுங்க, வராது.
உள்ள போனால் புள்ள வருமா வராதா?
நான் இருக்கும்போது எப்படி வரும்? ஒரு இரநூத்தம்பது ரூபா செலவாகும்.
அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன்.
சரி,
காசு என்ன காசு? உனக்கு என்ன வேணும்? இரநூத்தம்பது ஐநூறுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு உங்க தங்கச்சி கொடுப்பீங்களா?
ஏ நீ அதுக்கு தானே வந்திருக்கேன்னு எனக்கு தெரியுது.
உங்க தங்கச்சி.
வர சொல்லு. உள்ள போனா
சரி, உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
அப்ப உள்ள இருக்கிறது
என் தங்கச்சி,
இன்னொன்னு என் தங்கச்சி, ஒன்று என் பொண்டாட்டி, இன்னொன்று உங்க பொண்டாட்டி.
உங்க தங்கச்சி ஒன்று ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி,
இப்போ ஓம் பொண்டாட்டி,
ஏன் பொண்டாட்டி.
ஏய் ஓம் பொண்டாட்டி ஓம் பொண்டாட்டி தான். உள்ள இருப்பது என்னுடைய மனைவி உன்னுடைய மனைவியும்.
ஆமா,
ஆக உள்ள போனா ரெண்டுமே வருமா?
ரெண்டு பேரும்.
ஏய் உள்ள போன பிள்ளை வருங்களடா.
ஆமா.
எப்படி போன? போகுதுவார்
போதுவார் போதுவார் போதுவார்.
வளர்த்தப்ப குற மான்களே ஒரு மான் வர கண்டர நீங்களே.
வளர்ப்பை கூட மான்களே ஒரு மான்குற நீங்களே.
வளர்த்தப்பை குற மான்களே ஒரு மான் வர கண்டரு நீங்களே.
ஆனா தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம்,
மானத்தி வந்தவரே மாப்பிள சிங்கம்.
ஆனா தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம், அதையான போல நிக்காதீங்க ஆம்பளை சிங்கம். ஐயோ மச்சான் மன்னாரு.
ஏன்னா என்ன விடலையாடா அத? ஐயா மச்சான் பண்ணாரு, உங்க அப்பா எல்லாம் சொன்னாரு.
மொத இதுக்கு காசை குடுறா நீ கட்டி பிடிச்சதுக்கு.
குளிர் ஓவரா இருக்கு.
ஏண்டா குளிர் ஓரா இருக்குன்னா அந்த பாவடை போட்டு உட்காந்துக்கடா.
அடிவாடி எங்க கருத்த உள்ள
நிலைமைய பாத்தியா?
ரெண்டு நாளாக உறக்க வல்ல,
அடி வாடி எங்க உள்ள
ரெண்டு நாளாக உறக்க வல்ல. அடி அள்ளி போல கள்ளி நான் வந்த போற தள்ளி உன் பதில சொல்லிட்டு போடி. அடி அள்ளி போல கள்ளி நான் வந்த போற தள்ளி உன் பதில சொல்லிட்டு போடி. அடி பாட்டி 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 எங்க கருத்த உள்ள ரெண்டு நாளாக உறக்க வல்ல.
ரொம்ப நாளாக
நான் பாட்டு எடுத்து பாடி பாரு இந்த மங்கு பாட்டு நீ படையப்பா பாட்ட கேளு அதிர்ச்சி வேட்டு. நான் பாட்டு எடுத்து பாடி பாரு படையப்பா பாட்டு கேளு அதிர்ச்சி வேட்டு.
தெம்மாங்கு பாட்டு.
உறிஞ்சு உதட்டில என்னையே இருக்கே முடிஞ்சு புட்ட சங்கு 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 கழுத்துல என்னையே இருக்கே நினைச்சு புட்ட. தகச்சிட்டே என் பட்டே என் பக்கம் நில்லடி உதட்டால மனுதாரி நீ வெக்கமிட்டு கட்டி புடி வாடி அடிவா. அம்மா வாயில வைடி.
இன்னைக்கு ஒரு குத்து குத்துறது
டேய்
இல்ல,
இவன் நல்லவன், யார் வந்தாலும் குத்த சொல்லிட்டு செவனே நிக்கிறியா.
இன்னைக்கு ஒரு டான்ஸு
டான்ஸா?
ஆட்டம் ஆடணும்.
அப்ப நான் இப்படி வந்த ஆளுப்பா.
ஏன் குளிர் எல்லாம் தெளிவா தானே இப்ப போட்டிருக்காரு.
அதெல்லாம் அப்ப, இது இப்ப.
குளிர் கனவு அணைமைகள்.
இப்ப ஆடி ஆகணும். வாங்க.
வளர்ந்து வர்ற தருணம். வாங்க, முத அருமையாக பண்ணுறீங்க, சிறப்பாக வளர்ந்து வாங்க. அதே மாதிரி அந்த பிள்ளைய தினமும் பார்க்க வரணும். நீ சொல்லிக் கொடுக்க, டான்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்க, நல்லா ஆடணும், புரியுதா?
சரி
ஆமா, ஆடுறியோ இல்லையோ தினமும் என்னை ஒரு நாலு தடவை கட்டி பிடிச்சிக்க.
நல்லா ஆடுறீங்க. ஆ ஆ
சரி, ஆடணும். இப்ப ஆடி ஆகணும்.
ஆடி ஆகணுமா? சரி, பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
முதல் முறையாக நம் மண்ணிற்கு ராஜ நடிகராக வந்திருக்கீங்க, கண்டிப்பா ஆடி ஆகணும்.
ம் சரி, கண்டிப்பா உன்னோட விருப்பத்துக்காக பாப்போம்.
ஆமா,
ஆம் ஆ ஆட்டி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தனுக்கு மானே மான்குயிலே.
ஆடி மாசம் காத்தடிக்க ஆடி புரிஞ்ச சேத்தனுக்க மானே மா கோயிலே. எம்மா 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 எம்மா. என்னடா முன்னாடி போய் கொடுக்குற? அங்க செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லடா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 எம்மா. ஏய் உள்ள போடுற. ஆஹா, ஏன்னா விட்டா பாவாடிக்குள்ளே பூந்துருவான் பாருக்க. எங்க எலி பொந்துக்குள்ள பொந்து மாதிரில எனக்கு புகுறேன்.
வள்ளி
இது இல்லைங்க,
இது இல்லையா?
உன் தங்கச்சியை போட்டு இப்படி பண்ணிட்டு கிடக்குறியா?
தங்கச்சியா?
ஆமையா.
கோபப்படுறேன் பாரு.
ஏ ஏன் முன்னாடி என்னை கட்டிப்பிடிச்சா?
ஏய், உனக்கு கோவம் வருது, நீ ஆம்பளை நான் ஒத்துக்கிறேன்.
கோமலம் போன போன தங்கச்சின்னு இருக்கா. தங்கச்சி எப்படா நல்லா இருக்கியாடா?
அண்ணே
என்னடா ஏய் பாசத்துல கட்டி பிடிக்கிறேன்டா, ஏன்டா?
டேய், இது ஏன் அண்டா, உனக்கு ஏன்டா?
தங்கை
ஏன் பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி இல்ல,
ஏய், யார் வந்தாலும் விட்டுட்டு இருநூத்தி ஐம்பது ரூபா வாங்குறீங்களா? அப்புறம் என்ன மசருக்குடா ரோசப்படுற? போறமா நில்றா. போய் போய் ஒரு அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வர, அந்த ஆளுக்கு டீயை போட்டு கொடுப்போம்.
இந்த வேலை வேற பார்த்துக்கிட்டு இருக்கானவே,
போடா.
பரவாயில்ல. அப்ப இது ஏன் தங்க என்றால் அப்ப உன் தங்கச்சி
என் தங்கச்சி உள்ள இருக்கு.
வர சொல்லு. இங்க பாரு, என் தங்கச்சி எப்படி கட்டி அணைக்கிறேன் அந்த மாதிரி
உன் தங்கச்சி நீ கட்டி பிடி பாப்போம்.
நல்ல ஊர்
வர சொல்லியா?
வந்தா எனக்கு மட்டுமா சம்பளம் தர?
தங்கச்சி,
வந்தால இருந்து என்னையவே கட்டி பிடிக்கிற.
தங்கச்சி வள்ளி.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க.
மனவிதோட மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க.
தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க. தீராவிட்டால் அது வந்து கேளுங்க.
விட்டால் வந்து என்ன கேளுங்க. மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோட மன விட்டு பேசி பாருங்க. தீராத விடைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. இந்த மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா போடுங்க.
அரோகரா.
பார்வதி சிவனாறு முதிச்ச மலை, இந்த பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை,
பார்வதி சிவனார் உதித்த மலை, அந்த பாம்பாட்டி சித்தர் வந்து வசிந்த மலை,
சுத்தி பெற முனிவர் எல்லாம் சுத்திய மலை,
தீவர முனிவரெல்லாம் சுத்திய மலை,
இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. தாக்கு தாக்கு தாக்கு.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க.
புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்க மனம் பாடிதானுங்க. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்க மனம் பாடிதானுங்க.
மனம்
தமக்கடை பாட்டியாலோ தமக்கடி பாயாலோ.
டம்கட்டு பாட்டியாலோ டம்கட்டு பாயாலோ.
ஓ சிங்கா, ஓ சிங்கா.
ஏ சிங்கி, ஏ சிங்கி.
ஐயோ, என்னால சத்தியமா என்னாலே முடியலடா.
சரி விடு, ஒரு நாளைக்கு தானே, அதுவும் கொஞ்ச நேரத்துக்கு தானே, அவ்வளோதானே முடிஞ்சு. அட்வான்ஸ் இதோட முடிஞ்சு.
இதோட முடிஞ்சு. நீ உள்ள போயிட்டோம்னா நீ யாரோ நான் யாரோ.
முடிஞ்சு. ஹலோ,
ஆமா, நானும் உன்னை பத்தரை மணில இருந்து கவனிச்சிட்டு இருக்கேன்.
சரி,
நீ என்ன கூத்துல கோமாளி வந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்க?
அவ கோமாளி தானே.
அப்படியா?
ஆ
அங்க போய் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கா?
அண்ணா, அவங்க யாரு புதுசா இருக்காங்க?
தங்கச்சி அவர்தான்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு
நான் ஆம்பளையே பார்த்ததில்ல உங்களை தவிர.
வேடுவர். சரி,
அவரு புதுசா இருக்காரு உங்களை தவிர.
இவனே இவனையே நம்பி சொல்றேன்.
அவங்க புதுசா இருக்காங்களே, யாரு?
அவங்க ஆம்பளை தான் நினைக்கிறேன். வேடர் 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 ஏதோ மானை தேடி வந்திருக்காராம்.
ம் ஆ எதுக்கு வந்திருக்காரு? ஆ நீங்க பாத்தீங்களா?
நான் உள்ள வந்தாரு, நான் பார்க்கல, மானையும் பார்க்கல, உன்னையும் பார்க்கல,
பாத்தியா?
நாங்க ரெண்டு பேருமே பார்க்கலத்தா.
ரெண்டு பேருமே பார்க்கலையா?
ரெண்டு பேரும் பார்க்கல.
உங்க அண்ணன் எனக்கு பேன் பார்க்கத்தான் நேரம் சரியா இருக்கு, என்னை கட்டி பிடிக்கத்தான் உனக்கு நேரம் சரியா இருக்கு. இது எங்க பார்க்க போறேன்?
சரி, வேடுவர் வருக வருக வேடுவரே.
வேடுவர்.
வற்றா வனமொழிக்கும் குறிஞ்சி நிலத்திற்கு வருகிற இந்த குலைவிடுவரை வருக. வற்றாத நீரோடை வளங்கொழிக்கும் மலைவளம் கற்றோர்கள் போற்றுகின்ற இந்த கழனிக்கு வருகிற இந்த காவலரே வருக. தாங்கள் யார், தங்களுடைய பெயர் என்ன, தாங்கள் எதற்காக இங்கு வந்திருக்கின்றீர்கள் என்ற விவரத்தை சுருக்கமாக எடுத்து கூறுங்கள், பார்க்கலாம்.
வண்ண தமிழகத்தில் வளமை குறையாமல் பான்கோடு பன்னசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவியாரே, வெள்ளிமலையிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய வேடுவன். வெள்ளிமலையிலே கண்டேன் ஒரு அழகான புள்ளிமான். அந்த மானை கண்டவுடனே பிடிக்கலாம் வருகின்ற பொழுது அந்த மான் முன்னே ஓடி வந்தது, நான் பின்னே ஓடி வந்தேன். ஓடி வந்த மானு தங்களுடைய தினவனத்துக்குள் புகுந்து விட்டது.
ஏன்னா வந்து
அதை பிடிக்கிற நேரத்துல
ரொம்ப. ஆனா இவெல்லாம் இப்பவே எப்படின்னா
தடுத்து நிறுத்திட்டாப்புல. ஆமா, நீங்க இந்த இடத்துக்கு தலைவி என்று கேள்விப்பட்டேன்.
நீங்களும் உங்களை பார்த்து மயங்கிட்டிய.
நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க மட்டும் தார்மனு வார்த்தை சொன்னீங்கன்னா அந்த மானை நான் பிடிச்சிட்டு போயிருவேன். என்னங்க இழுச்சாத்தாங்க வாச்சி, இழுக்கா நல்லா இருக்குமா? ஆ, ஆக இந்த இடத்துல நான் தேடி வந்த மான் எப்பேற்பட்ட மான், அந்த மானுக்குள்ள மகத்துவத்தை சொல்லட்டுங்களா?
பெரிய தத்துவம், உலக மக தத்துவம். அண்ணே நீங்க உள்ள தள்ளுங்கண்ணே இந்த பிள்ளைய
யாரு இவன்?
வானத்துக்குள்ள.
வா போயிட்டு வருவோம். நன்றி வணக்கம் சொல்லுப்பா.
நன்றி, வணக்கம்.
மானகட்டவனே.
அண்ணே என்னண்ணே உங்களுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காங்க கிராமத்துல.
இதுவரை என்னை விடிய விடிய என் முகரையை பார்த்து கொண்டிருக்கும் கிராம பெரியோர்கள், இளைஞர்கள்,
முகரைய பார்த்து கொண்டு நான் டான்ஸ்கார பிள்ளைய கட்டி பிடித்து கொண்டிருந்ததையும் பார்த்து கொண்டு அதையும் சொல்லு.
அது காலையில புரணி பேசிடுவாங்க நூறு நாள் வேலையில.
சரி,
இந்த மாதிரி இவங்க இன்னார் மயனா அந்த புள்ளைய விடவே இல்லையா. பத்து மணியில ஆரம்பிச்சவன் விடிய தொட்டிக்கு கட்டி பிடிச்சுக்கிட்டு மணி மேல
மணிமேலைய நாடகத்துக்கு போட்டதே அதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க.
அப்படி சொல்லுவாங்க ஊர்ல.
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு வாய்ப்பு கொடுத்து நடிக்க விட்டு அரங்கேற்ற நாடகத்தை சிறப்பான முறையில் அமைத்து தந்து அழகு பார்த்த கிராம பெரியோர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள், பெண்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
ம் அழகு பார்த்த
இந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஏனே உங்களை மாதிரி ஒரு கெட்ட எண்ணம் முடிச்சாலும் இன்னைக்கு தானே பார்க்குறேன். ஆ உங்களுக்கு மட்டும் நன்றி சொல்றீங்களே, உங்க கூடவே இந்த பிள்ளை எவ்வளோ நேரமா உழைக்குது.
சரி, அதே இதுக்கு மேல தொட்டா சண்டைக்கு ஒரு ஆளு டைம் முடிஞ்சு வச்சுங்கிறீங்களே.
அப்படியா? சரி.
பாடு நாடோடி கூட்டம்ங்க.
ஆ. கொரத்தி வாடி எங்குப்பி, இந்த கூட்டத்தில் நான் பிறந்தேன் தப்பி, ஒரு ஜாடையில பார்த்தாக்கா பப்பி, ஒரு ஜாடையில பார்த்தாக்கா பப்பி, நான் ஜவ்வாது போட்டு வச்ச குப்பி. கொரவா நாம் என்ன கொரவா. ஆனா இப்ப தாண்டா தெரியுது என்னைய ஏன் நீ நாடகத்துக்கு போட்டேன்னு.